Counter attack. என்ன செய்தோம் என்பவர்களுக்கு உண்டான பதில் இது அப்படின்னு டிஆர்பி ராஜா ஒரு லிஸ்ட்டை தூக்கி போட்டு கடகடன்னு படிச்சு பார்த்துக்கோங்க. முப்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேல நாங்க முதலீட்டை அப்படியே ஈர்த்து கொண்டு வந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போறோம், சும்மா நைய நைன்னு கேள்வி கேட்காம இதை படிச்சு பாருங்கன்னு கொடுத்துருக்குறாங்க.
முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்கள் தலைமையில் நடந்த இந்த அமைச்சர் அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் குறிப்பாக ஒட்டுமொத்தமாக முப்பத்தி நாலாயிரம் கோடியே இருநூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி மூணு ஒன்பது கோடி ரூபாய்க்கான முதலீடு, ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு நபர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான பல திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது நமது அமைச்சரவை. இத்திட்டங்கள் மாநிலத்தின் பரவலான வளர்ச்சிக்கு உறுதி செய்யும் விதமாகவும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, நாமக்கல், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, கரூர், திருப்பூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் அமைக்கப்பட உள்ளன. இதுல மிக முக்கியமான ஒரு திட்டம் வந்து நம்ம இந்த வருகிற பதிமூணாம் தேதி அதற்கான அறிவிப்பு வெளிவரும்.
எங்க பட்ஜெட்டை குறை சொல்றதே உங்களுக்கு வேலையா போச்சு. நாங்க பொத்தாம் பொதுவா எடுத்து பொல பொதன்னு போடுவோம். ஒவ்வொரு வீட்டுக்காக கூப்பிட்டு கூப்பிட்டு இந்தாங்க இந்தாங்கன்னு கொடுக்கலாம் முடியாது. அதனால நாங்க போட்ட பட்ஜெட்டை வச்சு என்னென்ன கொடுக்குறோமோ பார்த்து அனுபவிச்சுக்கோங்க அப்படின்னு ஒருத்தர் ரொம்ப ஷாக்கிங்கா சொல்றாருங்க.
தமிழ்நாடு பட்ஜெட் போடுறாங்கல்ல, திருக்கோசிலுக்கு என்ன கொடுத்தாங்கன்னு நம்ம கேட்க முடியுமா? சிவகங்கைக்கு என்ன கொடுத்தாங்கன்னு கேட்க முடியுமா? ஆக பொதுவான பட்ஜெட் நிறைய போட்டிருக்காங்க. இன்னைக்கு மத்திய அரசு ரயில் ஏழாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ரயிலுக்கு கொடுத்துருக்குறாங்க. மாவட்டந்தோறும் இந்தியாவில் உள்ள எல்லா மாவட்டந்தோறும் மகளிருக்காக தனியாக விடுதிகள் கட்டத்தன்னு சொல்லியிருக்காங்க. நாற்பதாயிரம் கோடி ரூபாய் செமி கண்டக்டர், அதில் தமிழ்நாட்டுக்கும் பங்கு இருக்கிறது. பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே மருத்துவத்துறையில், அதில் குறிப்பாக ஆயுர்வேத துறைக்கு, ஆயுர்வேதமே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஆக பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. திருச்சி விமான நிலையம் அறுநூத்தொம்பது கோடி ரூபாய், தூத்துக்குடி விமான நிலையம் முந்நூற்றம்பது கோடி ரூபாய். இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தானே கொடுத்துருக்கு. சரி, இது எல்லாத்துக்கும் மேலாக ஒரே ஒரு அறிக்கை நான் கேட்கிறேன், தமிழக முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன். இன்னைக்கு எல்லா வீடுகளுக்கும் ரேஷன் பொருட்கள் கொடுக்குறாங்க. இது தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கக்கூடியதா? முதலமைச்சர் இதுக்கு பதில் சொல்வாரா?
எங்களுக்கு ஈக்குவல் இந்த உலகத்திலே யாரும் கிடையாதுங்க. திமுகலாம் ஒரு பொருட்டே கிடையாது. நாங்க ஈஸியா ஜெயிக்க போறோம், அதுக்கு உண்டான எல்லா வேலையும் அவங்களாம் பார்த்துருக்காங்கன்னு வானதி அக்கா வட வட வடன்னு பேசுறாங்கல்ல.
திமுக அரசே எங்களுக்கு வந்து சாதகமான ஒரு நிலைமை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஏனென்றால் நான் முன்னாடி இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல கூட சொன்னேன், ஊடக நண்பர்கள் மீது தாக்குதல், லாக்அப் மரணங்கள், இவர்கள் எல்லாம் எந்த விதமான இரட்டை நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. எதிர்கட்சியா இருக்கும் போது ஒரு நிலைப்பாடு, ஆளும் கட்சி ஆனதுக்கு அப்புறம் அதே தவறுகளை செய்வது.
அப்போ இவர்கள் செய்கின்ற ஆட்சியே இரட்டை வேட ஆட்சி. அதனால எங்களுக்கு சவால் எல்லாம் எதுவுமே இல்லைங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே டிராமா திட்டங்கள் தான். இப்ப வந்து ஒரு திட்டத்தை கொடுக்கறாங்க, குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க. ஆனால் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோங்கிற பேர்ல ஒவ்வொரு நாளும் பெண்கள் மீதான வன்முறை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வன்முறை, பாலியல் வன்முறை, இந்த மாதிரி பெண்களுக்கு எதிராகவே ஆட்சியை வச்சுட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா சரியா போயிருமா? இது என்ன பெண்கள் அந்த அளவுக்கு அவங்களால புரிஞ்சுக்க முடியாதா? அதனால ஆயிரம் இல்லைங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறேன்னு தேர்தல் அறிக்கையில சொன்னா கூட பெண்கள் திமுக ஓட்டு போட மாட்டாங்க.
எல்லாரும் பேசும்போது கடகடன்னு புரியும், ஆனா கமல் பேசும்போது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நானும் சேனலை திருப்பி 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 வச்சு வச்சு பார்க்குறேன், அவர் பேசுனதை கேட்டு கேட்டு பார்க்குறேன், ஒன்றும் புரிய மாட்டேங்கி. எனக்கே புரியலை, அப்புறம் அவங்களுக்கு எப்படி புரியும்னு கமலஹாசன் ஐயாவை சீண்டி பார்க்காவல்ல.
எனக்கு ஒண்ணு புரியலைங்க, எனக்கு ஒண்ணு புரியல. உங்களுக்கு ஏதாவது திரு கமல்ஹாசன் அவர்களோட பேச்சு புரிஞ்சுதான்னு சொல்லுங்க. ஏற்கனவே கோவை மக்களுக்கு அவர் பேச்சு புரியாதாலதான் அவரை அனுப்புனாங்க. ஆனா அவர் எதற்காக நிறுத்தப்பட்டாரோ அந்த முதலாளிங்க அவரை டெல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப அந்த முதலாளிங்களுக்காவது அந்த டெல்லியில அவர் நியாயம் பண்ணக்கூடாதா?
ஆவடி நாசர் ஐயாவுக்கு ஒரு பெரிய டவுட், பெருத்த சந்தேகம். சந்தேகத்தை தீர்ப்பவருக்கு ஒரு பரிசு. என்ன, ஒருத்தருக்கு தமிழ் தெரியாது, இன்னொருத்தருக்கு ஹிந்தி தெரியாது, ஆனா ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்கார்ந்து குச்சு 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 பேசிக்கிட்டு இருக்காவ. என்ன பேசியிருப்பாவ? சொல்றவர்களுக்கு பரிசுன்னு இருக்காரு.
சொல்றாரு அவர், இந்த கூட்டத்துல வந்து குடும்ப அரசியல் அப்படின்றாரு. நல்லா கவனிங்க, குடும்ப அரசியல் சொன்னது யாரு? மோடி சொல்றாரு. ஆனா அவர் என்ன பண்றாரு? குடும்ப அரசியல். யாரை வச்சுக்கிட்டு? யார் மூப்பனார் பையன் சி கே வாசனை வச்சுக்கிட்டு குடும்ப அரசியல். அந்த பக்கம் ஐயா ராமதாஸ் பையன் நம்ம அன்புமணியை வச்சுக்கிட்டு குடும்ப அரசியல். அதுக்கு அந்த பக்கம் சசிகலா வாரிசை வச்சுக்கிட்டு தினகரனை வச்சுக்கிட்டு குடும்ப அரசியல். எப்படி அப்படி அளவுக்கு சொல்றாரு பாத்தீங்களா? ஆக அவரை தன்னை மறந்து பேசிட்டு இருக்காரு. என்ன பேசுறதுன்னு தெரியல, ஏது பேசுறதுன்னு தெரியல.
இதையெல்லாம் செய்யவே முடியாது, இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு எடப்பாடியா சொல்லிக்கிட்டு இருந்தவர் இப்ப எடுத்து அறிக்கையா விடுறாருங்கள. அப்படித்தாங்க இருக்குங்காரு ரகுபதி அண்ணாச்சி.
இன்றைக்கு மகளிருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கார். அன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் அன்றைக்கு ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என்று சொன்ன நேரத்தில் என்ன சொன்னார்? மகளிருக்கு ஏமாற்ற பார்க்கிறார், சின்ன குழந்தைகளுக்கு மிட்டாய் கொடுத்து ஏமாற்றுவதை போல ஏமாற்ற பார்க்கிறார், ஒரு காலத்திலும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதே போல இன்னொன்று எடுத்துக்கொண்டீங்கன்னா கட்டணம் இல்லாத பேருந்து. இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கார் ஆண்களுக்கு தரப்போறேன்னு சொல்லி. அன்றைக்கு பெண்களுக்கு கட்டணம் இல்லாத பேருந்து என்று சொன்னவுடன் எப்படி சாத்தியம்? டயர் தேய்மானத்துக்கு என்ன பண்ணுவாங்க, சம்பளத்துக்கு என்ன பண்ணுவாங்க, டீசலுக்கு என்ன பண்ணுவாங்க, வண்டி ரிப்பேர் ஆனால் என்ன பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டு இது வருமா அரசையே முடக்க போய் செய்யக்கூடிய செயல், எனவே இதுவும் சாத்தியமில்லாது என்று சொன்னார். அப்படி எல்லாவற்றையும் அன்றைக்கு சாத்தியமில்லை சாத்தியமில்லை என்று சொன்ன வாய்தான் இன்றைக்கு இதையெல்லாம் கொண்டு வரப்போகிறேன் என்று சொல்லுகிறது என்று சொன்னால் அவர் முழுக்க முழுக்க பொய் சொல்லுகிறார். அவராலே இதில் ஒரு ஒன்றை கூட அவரால் நிறைவேற்ற முடியாது. அவருடைய காலத்திலும் எதையுமே அவர் நிறைவேற்றவில்லை.
நீங்க என்னதான் முட்டுக்கட்டை ஓட்டாரும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சு. நாங்க பண்ணா மட்டும் தீர்ப்பை மதிக்கலங்கிய நீங்க மட்டும் இப்ப என்ன பண்றீங்க? இங்க பாருங்க, அதெல்லாம் முடியாது, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, அனௌன்ஸ் பண்ணிடுவான், துணைவேந்தர்கள்லாம் வந்துருவாங்க அப்படின்னு கோவி செழியன் ஐயா பொட பொட பொடன்னு பொரியுதார்.
அந்தந்த மாநில அரசுகளை நியமித்துக் கொள்ளலாம் என்ற சட்டப்பேரவை தீர்மானத்தை நிறைவேற்றி ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்த முதல் மாநிலம் தமிழ்நாடு. அதன் அடிப்படையில் சட்ட ரீதியான போராட்டத்தையும் நடத்தி அதற்கான தீர்ப்பையும் பெற்றது தமிழ்நாடு. இடஒதுக்கீடு என்றாலும் மூன்றாவது மொழியை திணிக்கிற செயலாக இருந்தாலும் மாநில உரிமையை கட்டி காப்பதில் என்றைக்கும் தனி கவனம் காட்டுகிற மாநிலம் தமிழ்நாடு. அதன் சிறப்பு மிகுந்த தலைவர்களாக இருந்த அறிஞர் அண்ணா காலம் தொடங்கி அன்பு தலைவர் கலைஞர் காலம் தொடர்ந்து இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் அந்த பெருமையை நிலைநாட்டி வருகிறார் அண்ணன் தளபதி அவர்கள். தேசிய கொடி ஏற்றுகிற உரிமையை எப்படி முதலமைச்சராக இருந்த கலைஞர் பெற்று தந்தாரோ அதேபோல் பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர் நியமிக்கிற அதிகாரம் முதலமைச்சருக்கு உண்டு என்ற அதிகாரத்தை சட்டமன்ற தீர்மானத்தின் மூலமாகவும் நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாகவும் பெற்றுத்தந்த தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
இந்த பேரை மட்டும் நீங்க கொண்டு வரலைன்னா தலையில வச்ச சாந்து சட்டியை நான் கீழே இறக்கவே மாட்டேன். போராடுவோம் போராடுவோம், காந்தி வேற வக்கு வரை போராடுவோம், தலையில இருக்கிற சட்டியை இறக்க மாட்டோம்னு செல்வ பெருந்தகையா கூப்பாடு ஓடுதாருங்க.
மகாத்மா காந்தி பெயரில் இருந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை, மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு ஊரக உறுதி சட்டத்தை நசுக்க நினைக்கின்ற, சிதைக்க நினைக்கின்ற பிஜேபி அரசை கண்டித்து இந்த மாபெரும் பாத யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாத யாத்திரை என்பது இன்று துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இது மாவட்டந்தோறும் நடைபெறும். நாளை மறுநாள் நான் திருச்சியில கலந்து கொள்ளுகிறேன். அதற்கு மறுநாள் திண்டுக்கல்லில. தொடர்ந்து இந்த மாதம் முழுக்க பாத யாத்திரை மேற்கொள்ள இருக்கிறோம். இது முழுக்க முழுக்க பாஜக அரசுக்கு எதிரான பாத யாத்திரை. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை சிதைக்க கூடாது என்ற அடிப்படையில இந்த பாத யாத்திரை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்க தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது போல இதை திரும்ப பெறும் வரை இந்த போராட்டம் நாடு முழுவதும் தொடரும்.
சட்டியை வச்சாலும் சரி பொட்டியை வச்சாலும் சரி காது கேட்காது அவங்களுக்கு, கேட்டாலும் பண்ண மாட்டாங்க. அவங்க இந்தியெல்லாம் திணிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு போராட்டத்தை இந்த பக்கம் நீங்க நடத்தினா அந்த பக்கம் திணிக்கிறோம்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பொன்முடி ஐயா உஷார்படுத்துறாருலா.
இந்தி திணிப்பு அதன் மூலமாக முதல்ல ரயில்வேல போர்டில் கொண்டாடுறது, அப்புறம் அவங்க கொடுத்த அந்த கல்விக் கொள்கையிலேயே இந்தியை கட்டாய பாடமாக ஆக்குவது, சமஸ்கிருதத்தை எல்லோரும் படிக்க வேண்டும் என்று சொல்லுவது, அதை படித்தால் அதிக நிதி கொடுப்போம் என்று சொல்லுவது, இதையெல்லாம் நம்முடைய தமிழகத்திலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த இருமொழிக் கொள்கைக்கு எதிர்ப்பாக இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் முழுவதும் அந்த இருமொழிக் கொள்கையை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருப்பதற்கு எதிர்ப்பாக இன்று ஒன்றிய அரசு இந்த மும்மொழியை எப்படியாவது இந்தி மொழியை திணித்து விட வேண்டும். எங்களுக்கு ஒன்றும் இந்தி மொழியை வெறுப்பு அல்ல, ஆனால் இந்தி மொழியை ஒரு மொழியை திணிக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கொள்கை.
ஒண்ணுக்கு நாலு மொழி கத்துக்கோங்க, நாற்பது மொழி கத்துக்கோங்க, உலகத்தில் இருக்கிற பணக்காரர் ஆகுங்க. படிக்கத்தானுங்க சொல்றோம், மொழியை கத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன கசக்கு அப்படின்னு நயினார் ஐயா சொல்றார். அவருக்கு ஒரு பதினஞ்சு மொழி தெரியும் போல் இருக்கு.
பாஜக என்னைக்குமே இந்திய திணிக்கவும் இல்லை, பாஜக இந்தியா கையில் எடுக்கவும் இல்லை. ஆனால் என்ன, இந்திய எல்லோரும் எல்லா மொழியும் தெரிந்திருந்தால் எல்லாருக்கும், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும், குமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மலையாளம் பேசக்கூடியவர்கள் அதிக பேர் இருக்கிறார்கள். பெங்களூர் எடுத்துக்கொண்டால் கன்னடம், தெலுங்கு பேசக்கூடிய அதிகம் பேர் இருக்கிறார்கள். நமது தமிழ்நாட்டு உள்நாட்டுகளிலே கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதத்துக்கு மேலாக தெலுங்கு பேசக்கூடிய இருக்கிறார். ஆக ஒரு மொழியை வைத்து ஆட்சி அரசியல் பண்ணுவது என்பது நல்ல விஷயமாக இருக்காது. கோவில், அதனால நான் இதுக்கு மேல் அரசியல் பேச
ஆர்பி உதயகுமார் அண்ணாச்சி ஒரு விஷயத்தை என்னன்னு சொல்றாருன்னா, அந்த தம்பி ஒன்று பேசினாரு, நாங்கள் ஒன்று பேசினோம், பேச்சுக்கு பேச்சு தானிக்கு தீனி சரியா போச்சு. அவரை நாங்கள் லிஸ்ட்லேயே வைக்கல, எங்கள் லிஸ்ட்டை எடுத்து பார்த்தா அவரில் பேரே கிடையாது, அதனால கதம் இதம் அவர் அந்த பக்கம் நாங்கள் இந்த பக்கம் அப்படின்ட்டு அவர் வாட்டுக்கு சார் நடுப்பக்கம் போறார்.
அண்டர் எஸ்டிமேட்டு அப்பர் எஸ்டிமேட்டெல்லாம் வந்து நாங்கள் பண்ணலை, எஸ்டிமேட்டுக்குள்ளேயே அவர் இல்லை. அதை நீங்கள் போய் பாருங்கள், நீ போக போக பாருங்கள், எங்கே களத்துலன்னு காணவில்லை விஜய் அப்படின்னு நீங்கள் தேடலைன்னா நாங்கள் எங்கள் பேரை மாற்றிக்கிறோம். நாங்கள் களத்திலே வந்து நீங்கள் போக போக வந்து சார், அன்னைக்கு இருந்த விஜய் வந்து இன்னைக்கு இருக்கிற விஜய்க்கு வந்து நீங்கள் பாருங்கள் என்ன மாற்றம்
நீங்களே காலம் மாறி இருக்குன்னீங்க. அப்போ வாக்காளர்களுடைய.
சார். அவர் அவருடைய அணுகுமுறை இருக்குது சார். கரூரில் அவருடைய அணுகுமுறை பார்த்து தான் சார் மக்கள் வேதனைப்படுறாங்க. இப்படிப்பட்டவரை போய் நம்ம பார்த்து நின்றுட்டோமேன்னு அவங்க வேதனைப்படுறது அவர் காதுக்கு போகுதா போகலையான்னு தெரில சார். சார் அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு மனிதாபிமானம் இருக்குல்ல சார். நீங்கள் வந்து என்னென்னா எதிரியாக இருந்தால் கூட தன்னை தேடி வந்தவங்களை வந்து கௌரவப்படுத்துகிற நாடு சார் தமிழ்நாடு. அவன் எதிரியை நம்ம தன் வீட்டுக்கு தேடி வந்துட்டானா கூட அவரை விருந்தாளியாக மதித்து வரவேற்கிற நாடு சார். பண்பாடு உள்ள, நாகரிகம் உள்ள, கலாச்சாரம் உள்ள ஒரு நாடு சார் தமிழ்நாடு. அதை ஆளணும்னு ஆசைப்படுற நீங்கள், உங்களை பார்க்க வந்த நாற்பத்தோரு பேர், உங்கள் பேச்சை கேட்க வந்த நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க. ஒரு சொட்டு கண்ணீர் இல்லாமல் பேக்கை போட்டு நீங்கள் வாட்டில் கல் மனசு கூட கலங்கி நிற்கிற நேரத்தில் கல்லும் கரையும் சார். அது கடவுளே கலங்கி நிற்கிற நேரத்தில் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு போயிட்டீங்களே சார். இது எப்படி சார் நியாயப்படுத்துவீங்க? இது எப்படி சார் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து சொல்லுவீங்க, விளக்கம் சொல்லுவீங்க? நீங்கள் ஆயிரம் விளக்கம் சொல்லுங்கள், ஆயிரம் நியாயம் சொல்லுங்கள். You are the evidence. என்கிட்ட வந்து மிருக குணம் தான் இருக்குது, அரக்க குணம் தான் இருக்குது, இறக்க குணம் இல்லைன்றது நீங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கிறீங்க. நாங்கள் ஒன்றும் அதை ஒன்றும் சொல்லலை, மக்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்றைக்கி உங்களுக்குரிய மதிப்படி நீ போக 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 வந்து நீங்கள் விசாரணைக்கு போனவர் வாயே திறக்காமல் வர்றீங்கல்ல, ஏன் வர்றீங்க? விவரம் சொல்லுங்க. நான் இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் விவரம் சொல்லுங்க.
இதுக்கு எதுக்கு என்ன சம்மந்தம்னு சொல்லுங்க. எதுவுமே நீங்க வாய் திறக்க மாட்டீங்களே, அப்புறம் எப்படி மக்களுக்கு தெரியும்?
அப்படியே இன்னொரு ஐயா இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க. என்னன்னா, ஒருத்தர் எலெக்ஷன்ல நிக்கிறார் சுயேட்சையா, நான் தான் ஜெயிப்பேன் பிரகாசமா இருக்குன்னு சொல்லுவார்ல, சொல்லிட்டு போட்டோம். அதே மாதிரி இந்த தம்பி ஆசைப்பட்டு சொல்றாரு, சொல்லிட்டு போட்டோம். அதையும் பெருசுபடுத்திக்கிட்டு இருக்கிய, தேர்தல் வரட்டும், களம் வரட்டும், ஓட்டு வரட்டும், என்னட்டும் ஜெயிக்கட்டும் பார்ப்போம் அப்படிங்க.
அவர் திருக்குறளையும் மொழிபெயர்ப்பார், மொழிபெயர்ப்பார், எதை வேணாலும் மொழிபெயர்ப்பார், என்ன வேணாலும் ஆட்டம் போடுவார், என்ன வேணாலும் பாட்டு பாடுவார், எல்லாம் நடிப்பார், எல்லாம் டான்ஸ் ஆடுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியாது சார். தேர்தல் நிற்கிற ஒரு சுயேட்சை கூட நான் ஜெயிப்பேன்னு தான் சார் சொல்றான். அஞ்சு ஓட்டு கூட வாங்க முடியாத நான் ஜெயிக்க போறேன்னு தான் சொல்றேன். ரிசல்ட் வர்ற அன்னைக்கு தானே தெரியும் அவனுடைய நிலைமை. அதை போலதான் இவங்களுடைய நிலைமையை ரிசல்ட் வர்ற அன்னைக்கு பார்த்துக்கோங்க.
அப்படியே இந்த பாருங்க, எங்க என்ஜின் தான் டாப் என்ஜின், டபுள் என்ஜின், உள்ள கோர்த்து விட்டா சரன்னு போற என்ஜின், என்னென்னமோ கதை விடுறீங்கய்யா. ஆனா அது டப்பா என்ஜினா டுப்பா என்ஜினானு போக போகத்தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சிரிக்கிற ஆள் யாருன்னு பாருங்க.
யாராக இருந்தாலும் சரி, அவர்களை பொறுத்தவரை நாங்கள் ஓ டப்பா எஞ்சின் ஓட்ட எஞ்சின் யாரும் சொல்ல மாட்டார்கள். அரசியல் யாராக இருந்தால் நாங்கள் தான் டாப், நாங்கள் தான் நம்பர் ஒன் என்று சொல்வார்கள். அதாவது மோசமான ஆட்சி கொடுத்தவர்களை எங்களுடைய ஆட்சி காலத்தில் பாருங்கள் என்று சொல்வார்கள். ஆகையினால் அவரை பொறுத்தவரை புதிதாக வந்திருக்கிறார். இது புது வெள்ளம் போன்றது. புது வெள்ளம் போன்று வந்து இன்று ஏற்கனவே அவரை பொறுத்த இன்னும் அரசியலில் அவர் இதுவரை தேர்தல் நிற்கவில்லை. மக்களுடைய பலம் என்பது என்பது தெரியவில்லை. அவரை பொறுத்தவரை ரசிகர்கள் கூட்டம் வருகிறார்கள் என்பதில் ஐயப்பாடும் இல்லை. அவர்களை பொறுத்தவரை ஓட்டாக மாறுமா என்பதை பார்க்கிறோம். ஏனென்றால் சிரஞ்சீவி அவர்கள் ஆந்திராவிலே அவர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, கொரோனாக்கு கிட்டத்தட்ட லட்சோப லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள். ஆனால் அது ஓட்டாக மாறியதனா இல்லை. ஒரு காலகட்டத்தில் அவர் கட்சியை நடத்த முடியாது, காங்கிரசோடு இணைந்து இணை மந்திரியாக கிட்டத்தட்ட இன்று அரசியலை விட்டே வந்துவிட்டார். அதனால் முதலில் அவர் தேர்தல் இருக்கட்டும், மக்கள் பலம் என்று தெரியட்டும், அதற்கப்ப அது டாப் என்ஜினா ஓட்ட இன்ஜினா என்பதை நாம் பார்த்து விடலாம்.
இங்க வாருங்க, எலெக்ஷனுக்கு இன்னும் நாலு கிடக்கு. நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், எங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்க போற கூட்டணி தான் ஜெயிக்கும், அதுதான் நல்ல கூட்டணி, வல்ல கூட்டணி, வலுவான கூட்டணி அப்படின்னு பேப்பரே இல்லைனாலும் அச்சு பேசுறாம முதல்ல இருந்து அதே தான் சொல்றாரு நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா.
புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் தேர்தலுக்கு வந்து எந்த நேரத்திலும் ஆயத்தமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இது வந்து இப்பொழுது ஒரு கூட்டணி கா காலமாக மாறிவிட்டது. இப்பொழுது வந்து தேர்தல் என்று சொன்னாலே கண்டிப்பாக கூட்டணி தேவை என்ற ஒரு காலமாக உருவாகி இருக்கிறது. அதற்கும் நாங்கள் வந்து ஆயத்தமாக இருக்கிறோம்.
அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எந்த கட்சியோடு என்பதை வந்து இப்பொழுது சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது, அது வந்து சொல்ல. ஆனால் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் வலுவாக போய்கொண்டிருக்கிறது, சரியாக போய்கொண்டிருக்கிறது. எங்களை பொறுத்த மட்டிலும் நாங்கள் வந்து ஒரு நல்ல ஆட்சி தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மலர வேண்டும் என்று விரும்புகிறோம்.